வணக்கம். அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயங்கரமான ஒரு எதிர்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. காரணம் வந்து 32 தொகுதியில் அதிமுக நின்று நிறைய தொகுதியில் டெபாசிட் போயிடுச்சு, 3ஆம் இடம் 4ஆம் இடம் இப்படின்னு போயிட்டாங்க. அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா நல்லது அப்படின்னு எஸ்பி வேலுமணி கூட சொன்னார். ஆனால் இதுக்கு முன்னாடி, தேர்தலுக்கு முன்னாடி, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மாவட்ட செயலர்களை வந்து கூப்பிட்டு ஆலோசனையெல்லாம் பண்ணி எல்லாத்துக்கும் நிர்வாகிகளுக்கெல்லாம் உத்தரவெல்லாம் போட்டார். இப்படி இப்படியெல்லாம் செயல்படணும், நிர்வாகிகள்லாம் சரியாக செயல்படாமல் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் மாவட்ட செயலாளர்கள்லாம் உத்தரவெல்லாம் போட்டார். அந்த உத்தரவும் போட்டு மக்கள் யாருமே வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போடல அப்படிங்கிறதான் உண்மை. அதே போல் பாஜகவுலையும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு எதிர்ப்பாக, ஆனால் பாஜகவோட கூட்டணி அதிமுகவோட கூட்டணி வச்சுருந்தா நம்மளும் ஜெயிச்சிருப்போமே அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட கூட்டணி வைக்கணுங்கிற ஒரு எண்ணம் கிடையாது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக வந்து தனிச்சு நிற்க முடியுமா அப்படிங்கிறத இந்த திராவிட கட்சிகள் கேட்குறத பொறுத்து அவர் பாஜகனால இங்கே ஆட்சியை அமைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை மாற்றி காட்டியிருக்கிறாரு அப்படிங்கிறதான் உண்மை. அதே போல் தான் எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி வச்சனால தான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் நம்ம தோத்தோம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார், ஜெயகுமார் சொன்னாங்க, சிவிசண்முகம் சொன்னார், கேபி முனுசாமி, இவங்களெல்லாம் விட்டு எடப்பாடி பழனிசாமி பேச விட்டார். பாஜக கூட்டணியால தான் அதிமுக தோச்சது, ஆட்சி அமைக்க முடியாமல் போச்சு அப்படின்னு சொன்னார். 4.5 வருஷம் இவர் ஆட்சி செய்கிறதுக்கு பாஜக தேவைப்பட்டுச்சு. ஆனால் 4.5 வருஷம் ஆட்சியெல்லாம் முடிஞ்ச பிறகு உடனே வந்து டக்குன்னு பாஜக கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டார். ஆனால் ஓபிஎஸ் வந்து பாஜக ஆதரவு மனநிலையில் இருந்தார். எடப்பாடி பழனிசாமிக்கு அது பிடிக்கவே இல்லை. ஒரு காரணத்தை ஏற்படுத்தி ஒரு பொதுக்குழுவை கூட்டி அதில் ஓபிஎஸ் வந்து கட்சியை விட்டு நீப்பாடினார். பாஜக ஆதரவு மனநிலையில் இருக்கிறார் அவர் நமக்கு தேவையில்லை, பாஜக ஆதரவே நமக்கு தேவையில்லை, சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் நமக்கு உழுவ மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை தொண்டர்கள் மத்தியில் கொண்டு போகணும், அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொன்னார். இதை நிர்வாகிகளும் ஏற்றுக்கல, தொண்டர்களும் ஏற்றுக்கல. எடப்பாடி பழனிசாமி எப்பயுமே வந்து சந்தர்ப்பவாதி, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கக்கூடிய ஒரு பச்சந்தி. அவர் பேச்செல்லாம் நம்பிட்டு அவர் ஓட்டு போடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிறுபான்மையினர், அவர் அதிகமாக எதிர்பார்த்த சிறுபான்மையினர் யாரும் பெருசாக அவர் எடப்பாடி பழனிசாமி பேச்சையோ பிரச்சாரத்தையோ கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. காசு கொடுத்து சிறுபான்மையின் பாதுகாவலர்னு பட்டம் வாங்கிட்டாரு, காசு கொடுத்து புரட்சி தமிழர்னு பட்டம் வாங்கிட்டாரு. இதனால மக்கள்லாம் எழுச்சி பெறுவாங்களா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் எழுச்சி பெறவே முடியாது. நான் மட்டும்தான் பிரச்சாரத்துக்கு போனேன், வேறு யாருமே பிரச்சாரம் பண்ணலை அப்படின்னு சொன்னால் தேமுதிகவில் வந்து பிரேமலதா கூட பிரச்சாரம் பண்ணாங்க, பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணாங்க. இன்றைக்கி அதிமுக இந்த அளவுக்காவது ஓட்டு வாங்கியிருக்கு அப்படின்னா விஜயகாந்த் மறைவு தான் தேமுதிகவோட வாக்குகள் வந்து அதிகரிச்சிருக்கு, அதனால் அதிமுக ஓட்டும் அதிகரிச்சிருக்கு. இல்லை அப்படின்னா இன்னும் சரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு தேமுதிக தரப்பில் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு தேவையா அப்படிங்கிற கேள்வி அதிமுக மத்தியில் இருக்குது. சரி, எப்பயுமே ஒரு நாடாளுமன்ற தேர்தலோ ஒரு சட்டமன்ற தேர்தலோ முடிஞ்ச உடனே ஒவ்வொரு கட்சியும் என்ன செய்வாங்க, தோத்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட செயலர் கூட்டம் கூட்டி அந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் வந்து இதை சம்மந்தமாக ஆலோசனை பண்ணுவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போது மாவட்ட செயலர் கூட்டம் கூட்டுறதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாவட்ட செயலர் கூட்டத்தில் ஒரு பிரச்சனை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போயே உள்ளடி வேலையெல்லாம் நிறைய நடக்குது. மாவட்ட செயலர் கூட்டத்தை கூட்டி ஆலோசனை பண்ணுறோம் அப்படின்னம்னா அங்கே கண்டிப்பாக பிரச்சனை மேலே பிரச்சனை அதிகமாகும். குறிப்பாக பார்த்திங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர் இது ரெண்டுமே அதிமுகவோட கோட்டை அப்படிங்கிற இடத்துல மிகப்பெரிய ஓட்டை உளுந்து போச்சு அப்படிங்கிறனால சென்னையில் போகிறதே இல்லை, சென்னைக்கு போகிறதே இல்லை எடப்பாடி பழனிசாமி. சேலம் வீட்டிலே தங்கிட்டார். யாரு கூடயும் பேசுகிறதில்ல, ஆலோசனை பண்ணுறதில்ல, யாருக்கும் ஃபோனில் தொடர்பு கொள்றதில்ல. இந்த தோல்விக்கு அப்புறம் தென் மாவட்டத்தில் இருக்க உதயகுமாரோ, செல்லூர் ராஜோ, ராஜன் செல்லப்போ, திண்டுக்கல் சீனிவாசனோ, நத்தம் விஸ்வநாதனோ யாருமே பெருசாக போய் எடப்பாடி பழனிசாமி நேரடியாக சந்தித்து பேசவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கொங்குபில் இருக்க வேலுமணி, தங்கமணி, வீரமணி இது போன்ற நபர்கள் கூட எடப்பாடி பழனிசாமியை நேரடியாக போய் சந்திக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி மேலே பயங்கரமான ஒரு கோபத்தில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கோபத்தில் இருக்கும்போது இப்போது மாவட்ட செயலர் கூட்டத்தை கூட்டினோம்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையை அவங்க சந்திக்க வேண்டி வரும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. எடப்பாடி பழனிசாமி இதை உணர்ந்து தான் என்ன செய்கிறாரு, மாவட்ட செயலர் கூட்டத்தை இப்போ கூட்ட வேணாம், இப்போ கூட்டினோம்னா ஒரு பிரச்சனையை, மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சந்திக்க வேண்டி வரும், அதனால் கொஞ்சம் தாழ்த்தி போடுவோம், மாவட்ட செயலர்களோட கோபம் குறையட்டும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்கிறாரு. 2026லேயுமே பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்கிறாரு. அப்படி கிடையாதுன்னு சொல்ல அவர்னால மட்டும்தான் முடியும். அவரே இப்போ கட்சியில் பொதுச் செயலாளர் இருக்க போகிறாரா இல்லையா அப்படிங்கிறத முடிவெடுக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாமே இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு மனநிலையில் இருக்காங்க. தொடர்ந்து தோல்வியை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அவர் தலைமை நமக்கு வேணாம் அப்படிங்கிற முடிவில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் எடப்பாடிக்கு நல்லா தெரியும். என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு இவர் முடிவு பண்ணுறாரா இல்லை வேற யாருங்க முடிவு பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பாருங்கள், சொல்லுங்கள், உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். மாவட்ட செயலர் கூட்டம் அதிமுக சார்பாக பார்த்தீங்கன்னா தள்ளி தான் போகுது. இப்போதைக்கு கூட்டம் மாட்டார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.